அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ ஆலிஹி வஸஹ்பிஹி ஜுந்தில்லாஹ் வ பஅத். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நமது பயனுள்ள போதனைகள் என்ற யூடியூப் சேனல் வழியாக இன்று நாம் கற்க இருப்பது ஒரு ஸலவாத்தாக இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எந்த மனிதருக்கு ஜகாத் கொடுக்கக்கூடிய நிலை இல்லையோ அவர் இந்த துஆவை ஓதிக்கொள்ளட்டும் என்று ஒரு ஸலவாத்தை கற்றுத் தந்தார்கள். ஃபஇன்னஹா ஜகாத்துன், அது அவருக்கு ஜகாத்தாக அமைந்து விடுகிறது, அந்த நன்மையை பெற்றுத் தருகிறது என்று சொன்னார்கள். எனவே இந்த ஸலவாத்தை நாம் ஓதும் பொழுது ஜகாத் கொடுக்கக்கூடிய நன்மை கிடைக்கிறது என்று சொன்னால் அந்த பாக்கியத்தை நாம் நல்ல முறையில் பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த ஸலவாத் அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் அப்திக வ ரசூலிக் வ ஸல்லி அலல் முஃமினீன வல் முஃமினாத் வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத். யா அல்லாஹ், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உன்னுடைய அடியாராக உன்னுடைய தூதராக இருக்கிறார்களே, அவர்கள் மீது நீ ஸலவாத்தை சொல்வாயாக. மேலும் எல்லா முஃமினான ஆண்கள் பெண்கள் மீதும் எல்லா முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் மீதும் நீ ஸலவாத் சொல்வாயாக என்று இந்த ஸலவாத்தை ஓதினால் அது ஜகாத்தினுடைய நிலை ஏற்படுகிறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தந்தார்கள். மிக சிறிய ஸலவாத் தான். நாம் இதை ஓதுவோம், மிகப்பெரிய நன்மையை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா எம் பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டால் நம்முடைய எல்லா ஹாஜாத்துகளையும் நிறைவேற்றி தருவதோடு நமக்கு அதிகமான நன்மைகளை அள்ளி தருவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.